அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் சித்திரை நட்சத்திரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு பதிவு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறப்பதற்கான காரணம் என்ன, ரகசியம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒருத்தர் சித்திரை நட்சத்திரத்தில் எதுக்காக பிறந்திருக்காங்க, 1 2 3 4 பாதங்களில் எதுக்காக பிறப்பதற்கான காரணம் என்ன, எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜென்மம் நம்ம எடுக்கிறோன்னா அது காரண காரியம் இல்லாமல் எதுவுமே இருக்காது. அது வந்து திதி, நட்சத்திரம், நாமயோகம் எல்லாத்துக்குமே இருக்குது. அதில் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படின்றது செவ்வாயினோட நட்சத்திரமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கன்னி ராசியில் 2 பாதமும் துலா ராசியில் 2 பாதமும் வரும். செவ்வாயின்ற பெண்களோட நட்சத்திரமாக இது கருதப்படுவார். இந்த பெண்களை மதிக்க வேண்டும் என்று கருதப்படுவதனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செய்திருக்கிறது மெயினான பாவங்கள் போன ஜென்மத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நிறைய தவறுகள் நிறைய செய்திருக்காங்க. அவங்களை சரியாக மதிக்காததுனால தான் வந்து இந்த 4 பாதங்களை பிறந்தவங்க மெயின் ப்ராப்ளமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களை போன ஜென்மத்தில் வந்து சரியாக கவனிக்கிறதுனால மற்ற உயிரினங்களுக்கு துன்பம் படுத்தியதுனால தான் வந்து மெயினாகவே வந்து இந்த பிறப்பில் அவங்க இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு ஒரு பாதத்தில் என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னா, போன ஜென்மத்தில் வந்து மனைவியை கட்டி மனைவியை வந்து சந்தேகப்படுறதுனாலையும் அவர்களை கொடுமைப்படுத்தினாலும் குழந்தைகளை சரியாக கவனிக்காததுனாலையும், அது மட்டும் இல்லை கவனிச்சிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்திங்க அப்படின்னா வந்து இவர்கள் வந்து போதை பழக்கம், குடி பழக்கத்துக்கு அடிமையானதுனால சரியாக கவனிக்காததுனாலேயும் வந்து மிருகங்களை கொன்றதுனாலேயும் வந்து இவர்களுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் வந்து அது சரி செய்யவே வந்து இந்த ஜென்மம் முதல் பாதத்தில் பிறந்திருக்காங்க. ஸோ இவங்க என்னன்னா இந்த ஜென்மத்தில் பெண்களை நல்லா மதிக்கணும், குழந்தைகள் நல்லா மதிக்கணும், குழந்தைங்க நல்லா போற்றி வளர்க்கணும், குடும்பத்தை நல்லா கவனிக்கணும். மெயினாக அதான் குடும்பத்தை பார்க்காதனால தான் வந்து இந்த வாட்டி குடும்பத்தை அவங்க நேர்வழி நடத்தையோடு நல்ல இதுவாக வளர்க்கணும் அப்படின்றதுனால இவங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாத இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா வந்து அந்த தான தர்மங்கள் நிறைய செய்யலாம். கோயில்களுக்கு, திருத்தலங்களுக்கு இதெல்லாம் செய்ய வந்து தான தர்மங்கள் நிறைய செய்யலாம். ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு இது மாதிரிலாம் கொடுக்கறதுனாலையும் வந்து இந்த காயத்ரி மந்திரம் சொல்கிறதுனாலையும் வந்து இவர்களுக்கு வந்து இந்த ஜென்மத்தில் வந்து புண்ணியங்கள் நிறைய சேரும். போன ஜென்மத்துக்கான இதை கணிச்சு ஜென்மம் கிடைத்து நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாம் பாதம். இந்த ரெண்டாம் பாதமும் வந்து எப்படி அப்படின்னா வந்து இவர்கள் வந்து பெண்கள் நடத்தை மீது சந்தேகப்பட்டதுனால, குழந்தைகளை சரியாக கவனிக்கிறதுனால மிருகங்களை கொன்ற உயிரினங்களுக்கு தீங்கு செய்கிறாங்க. பாம்பு அடித்து கொல்றது, பசு இதை வந்து இது பண்ணி கொல்றது, இது மாதிரி நிறைய தீமைகள் நிறைய செய்தோம். சூதாட்டம், வீடை வந்து கவனிக்காமல் அப்படியே விட்டு சொத்தை அழிக்கிறது, இந்த மாதிரி பல இதெல்லாம் செய்ததுனால தான் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து அவங்க அந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. ஸோ அதனால் இவர்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா வந்து பெண் தெய்வங்களை வணங்கணும். பெண்களை மனைவி குழந்தைகளை நல்லபடியாக கவனித்து நல்ல வழிப்படுத்தணும். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா தான தர்மம், இவங்க சம்பாதிக்கிறது 8ல் 6 பங்கு வந்து கோயில் தலங்களுக்கு செய்வது மேலும் சிறப்பு வரும். ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யலாம். அது மட்டும் இல்லாத திருமணம் ஏழை பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கான இதை இவங்களால் முடிஞ்ச உதவி அது செய்யறதுனாலையும் இந்த ஜென்மத்தில் இவர்கள் செய்த புண்ணியங்கள் அதை சேர்த்து போன ஜென்மம் செய்த பாவத்தினுடைய விளைவெல்லாம் குறைஞ்சி இந்த ஜென்மத்தில் நல்ல பேர் நல்ல இது கிடச்சி ஜென்மம் கிடைத்து நல்ல வழி பிறக்கும். பெருமாளோட நாமத்தை சொல்கிறதும் இவங்களுக்கு சேமம் அதிகமாக அளிக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இந்த மூன்றாம் பாதம். இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா மிருகங்களை கொன்றதுனாலையும், ஓகேங்களா, அதே மாதிரி பிள்ளைகளை வந்து சரியாக கவனிக்கிறதுனாலையும், அவர்கள் வந்து பிள்ளைகளை வந்து கவனிக்காததுனாலையும் பிள்ளைகளை பறி கொடுத்துருவாங்க. ஆக்சிடென்ட்டு அது மாதிரி இதில் மனைவி மேல் சந்தேகப்பட்டது வேற ஒருத்தர் கூட தகாத இதில் இது பண்ணியிருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாத பல பொய்கள் அதெல்லாம் செய்கிறதுனாலையும், விலங்கு கன்றுகளை கொன்றதுனாலையும், பசுக்களை கொன்றதுனாலையும், அந்த மாமிச உணவுகளை சாப்பிட்டதுனாலையும் வந்து இவர்களுக்கு வந்து இந்த இவர்களே வந்து விபத்தில் இறந்துருப்பாங்க, இல்லை வந்து தற்கொலை அந்த மாதிரி இதில் வந்து இவர்கள் இறங்கி இதுவாகிருப்பாங்க. அதனால் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து அவர்கள் அதை செய்யாமல் நல்லபடியாக வாழ்ந்து நல்ல தர்மங்கள் தான தர்மங்கள் நிறைய செய்யணும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி தம்பதியராக வந்து தல யாத்திரை 3 தீர்த்தங்களுக்கு திவ்ய தேச தீர்த்தங்களுக்கு சென்று வந்து வழிபடுறது மேலும் சிறப்பு. நன்மைகள் நிறையவே கிடைக்கும். இவர்கள் வந்து இவங்க சொத்தில் இவர்கள் சம்பாதிப்பதில் வந்து ஒரு 4 பங்கு அதை வந்து கோயில் தான தர்மங்களுக்கு கோயிலுக்கு செய்யலாம், ஏழை எளியவர்களுக்கு செய்யலாம், வயதானவர்களுக்கு செய்யலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஹோம்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் இவங்க செய்யச்ச வந்து இவர்களுக்கு வந்து இந்த ஜென்மத்துக்கு பிறந்ததுக்கான பிறவி பலனை ஈஸியாக அவங்க அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போது இந்த நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதம் வந்து எப்படி அப்படின்னா இவர்கள் வந்து மிருகத்தை வேட்டையாடி வந்து அந்த உணவை சாப்பிட்றது. ஸோ உயிரினங்களுக்கு துன்பங்கள் அதிகமாக கொடுப்பாங்க. பெண்களையும் வந்து மதிக்க மாட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி இந்த ரெட் கிராஸ் ஏரியா அது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி அந்த மாதிரி இதில் இருந்தது. ஓகேங்க, ரெட் லைட் ஏரியா அந்த மாதிரி இதில் இருக்கிறது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தொழில் செய்யறதுனாலையும் கேம்பிளிங் நிறைய பண்ணதுனாலையும் பல ஏமாற்றங்கள், அது மாதிரி வந்து பிள்ளைகளை சரியாக இது வளர்க்காத பிள்ளைகளுக்கு தண்டித்து கொடுமைப்படுத்துறதுனால வந்து இந்த ஜென்மத்திலான அவர்களுக்கு பிறவி பயன் எடுத்திருக்காங்க. இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து இந்த ஜென்மத்திலேயே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏழை எளியவர்கள் உதவணும். அந்தணர்களுக்கு மெயினாக பிராமணர் சாபம் இருக்கும். அந்தணர்கள் மெயினாக வந்து இவங்க நிறைய நன்மைகள் செய்யணும், அவங்க உதவணும். அந்த ஹோமங்கள் இதெல்லாம் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் அவங்களாம் இது பண்ணி அவங்க மனசுக்குள்ளே தட்சணைகள், குரு தட்சணைன்றோம் இல்லையா, அதெல்லாம் கொடுத்து இது பண்ணிச்சா வந்து ஹோம காரியங்கள், அதேமாதிரி கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு அதெல்லாம் வந்து பங்கேற்கிறதுல வந்து இவர்களுக்கு வந்து இந்த ஜென்மத்துக்கான கடை தீரும். முடிந்தவர்கள் வந்து கோயில்களுக்கு வந்து இப்போ கன்றுடன் கூடிய பசு ஒரு நல்ல இதுவாக வந்து தான தர்மம் கொடுக்கறது இவர்கள் இந்த ஜென்மத்தின் பிறவி பயனை ஈஸியாக வந்து அடைஞ்சிருவாங்க. இதெல்லாம் வந்து இந்த 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கான பிறந்ததுக்கான காரணம் என்ன, அதற்கான போன ஜென்மத்தை இவர்கள் என்ன செய்ததுனால் இந்த ஜென்மத்தை இந்த பிறவியில் பிறந்திருக்காங்க, அதற்கான பரிகாரம் என்னென்று இந்த பதிவில் பார்த்தோம். இதோடு இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.